காவல்துறை நடத்திய என்கவுண்டரில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கின் குற்றவாளி திருவேங்கடம் கொல்லப்பட்டிருக்கிறார். அண்ணாமலை பதட்டம் அடைகிறார். ஏன் அப்படிங்கிறதான் இதுல பிரதானமாக எழக்கூடிய கேள்வி. இந்த கேள்வியை பற்றி தான் இன்னைக்கு நாம தமிழ் கேள்வியில இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். அண்ணாமலை பதட்டத்திற்கு பின்னணி என்ன, காரணம் என்ன என்பதை பற்றி விரிவாக வீடியோக்குள் பேசுவோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu, கலிபோர்னியாவில் இருந்து. மகிழ்ச்சி. இப்போ தமிழ் கேள்வியை இந்த நிமிடம் வரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இப்போ இன்னைக்கு விவாதத்துக்குள்ள, இன்னைக்கு தலைப்புக்குள்ள போயிடலாம். திருவேங்கடம் அப்படிங்கிறவன் தான் பிரதான குற்றவாளி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குல. இப்போ வந்து உண்மையான குற்றவாளிகள் வேற, உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை வந்து பிடிக்கல, உண்மையான குற்றவாளிகள் யாரு தெரியுமா அப்படின்னு பலரும் சொன்னார்கள். உண்மையாக இதன் பின்னணியில், அதாவது இவர்கள் ஆயுதங்களை தாங்கி வந்து ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தவர்கள் இவர்கள். ஆனால் தூண்டி விட்டவர்கள், ஏவி விட்டவர்கள் ஒருவேளை யாரேனும் பின்னணியில் இருப்பார்கள் என்றால் அவர்கள் கண்டறியப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாதம் ஏற்புடையது. ஆனால் வெட்டியவர்களே இவர்கள் இல்லை, அவரை கொலை செஞ்சவங்களே இவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சிலர் வாதங்கள் வைத்தார்கள். அது முற்றிலும் தவறு என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்துல தமிழ்நாடு காவல்துறை ஆதாரத்தோடு என்ன செஞ்சிட்டாங்க, சிசிடிவி ஆதாரங்களோடு எடுத்து முன்னாடி வச்சு இந்த பாருங்க ஆதாரம் இருக்குதுன்னு தூக்கி உங்களுக்கு காட்டிட்டாங்க. அதுல வந்து பிரதான குற்றவாளி இந்த திருவேங்கடம் என்பவன். இப்ப அவனை தான் வந்து என்ன செய்யறாங்க, காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்கின்ற பொழுது ரெட்டேரி பக்கத்தில் பயங்கர ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பதாக அவன் சொல்லியிருக்கிறான். அதன் அடிப்படையில வந்து அவனை அங்க அழைச்சிட்டு போகும்போது அவன் வந்து என்ன செய்யறான், காவல்துறையிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த பொழுது காவல்துறை சுட்டுக் கொன்றதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்படுகிறது. என்ன நடந்திருக்கும்னு நீங்க யூகித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நான் அதை அப்படியே உங்க யூகத்துக்கு விட்டுறேன். ரைட். இப்ப இதுல அண்ணாமலை பதட்டமாய் சொல்றாரு, ஐயோஹோ பார்த்தீர்களா, இதுல வந்து எப்படி இப்படி சுட்டுக் கொள்ளலாம், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத நம்ம வந்து பேசணும் அப்படி இப்படின்னு பதட்டமாகிறார். என்கவுண்டர் செய்தது வந்து சரியா, அதாவது உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டாமா அப்படின்னா அண்ணாமலை ரொம்ப ஃபீல் பண்ணி தன்னுடைய ட்விட்டர் வலைத்தள பக்கத்தில் பதிவுகளை செய்திருக்கிறார். நீங்க ஏன் ராஜா பயப்படுறீங்க? உங்களுக்கு என்ன சிக்கலு? உங்களுக்கு ஏன் இந்த பதட்டம்? எதுக்கு இவ்வளவு அச்சம்? இப்ப இவ்வளவு நாள் என்ன சொன்னீங்க, ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தால் இரும்பு பெண்மணி எப்படி செய்திருப்பார் தெரியுமா, டுமில் டுமில் துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளியிருப்பாங்க எல்லாரையும், ரவுடிகள் எல்லாம் கதிகலங்க வைத்திருப்பார் அப்படின்னு. நீங்க சென்னை மாநகர கமிஷனரை மாற்றி அருண் நியமிக்கப்பட்ட பொழுதே எல்லாரும் சொன்னார்கள் என்கவுண்டர் தயாராகலாம். ஏன்னா அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே அதை கேட்டாங்க, யார்கிட்ட, காவல் ஆணையரிடம், என்கவுண்டர் இருக்குமா சார் அப்படின்னு உடனே அவரு அதுக்கும் மேலேன்னு சொல்லிட்டாரு அன்னைக்கு. ரைட்டா? இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் எத்தனை ரவுடிகள் போய் சேர போறாங்கன்னு தெரியல. நான் ஏற்கனவே இதை சொல்லியிருந்தேன் தமிழ் கேள்வியில என்னோட வீடியோல. இப்ப இந்த என்கவுண்டர்லாம் நடக்கும். அடுத்தது என்கவுண்டர் நடக்க ஆரம்பிச்சோன்னு நீங்க என்ன செய்வீங்க, என்கவுண்டர் செய்வது தவறுன்னு ஒரு கூட்டம் கிளம்பி வரும்னு சொன்னேன். இப்போ நீங்க இது ஏன் அப்படின்னா, நீங்க அரசை கரெக்டா அவங்க கடமையை செய்ய விட்டுருந்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் பில்ட் ஆயிருக்காது. இந்த ப்ரெஷர் பில்ட் ஆகலைன்னா என்கவுண்டருங்கிற இடத்துக்கு நகருமான்னு தெரியல. நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தங்களை அரசின் தலை மீது வைத்து, காவல்துறை தலை மீது வைக்கின்ற பொழுது அரசு என்ன செய்யும்? ரைட்டு, ஒரு 4 ரவுடிய ரைட்டு என்கவுண்டர்ல போட்டா தான் இது அடங்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா அரசு அதை நோக்கி நகர்ந்துரும். இப்ப அரசு அதை நோக்கி நகர்ந்த உடனே இங்க பலருக்கு பதட்டம் வருகிறது. அதுல குறிப்பா அண்ணாமலைக்கு பதட்டம். இப்ப இந்த அண்ணாமலை தான் என்ன சொல்கிறார், இது உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட முடியாமல் போய்விடுமோ அப்படின்லாம் கேட்கிறார். நீங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த செய்தி நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. யோகி ஆதித்யநாத் 2017 உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரான பிறகு மட்டும் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு எவ்வளவுன்னு நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க தெரியும். நூற்றுக்கணக்கானவர்களை காவல்துறை என்கவுண்டர்ல போட்டு தள்ளி இருக்குது. எங்க? உத்தரப்பிரதேசத்தில். என்ன சொல்றாங்கன்னா, 15 நாட்களுக்கு ஒருவர் என்ற விகிதத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது 2 வாரத்துக்கு ஒரு என்கவுண்டர். அன்னைக்கு எல்லாரும் எப்படி பாராட்டாங்க தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் சட்டம் ஒழுங்கை பயங்கரமா வச்சிருக்கிறாரு. அப்பாவி மக்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு போய் இடிச்சாரு. அவர் வந்து துரிதமா நடவடிக்கை எடுக்கிறாரு, மிரட்டி இருக்காரு. சும்மா இனிமேல் வந்து போராட்டம் கீராட்டம்னு எவனும் வெளியில வரமாட்டான். போராட்டம்னு எவனாவது வந்தான்னா வீட்டை இடிச்சிருவாரு யோகி ஆதித்யநாத், புல்டோசரை வச்சு. புல்டோசர் பாபா அப்படின்னு யார் பேசினா? பிரதமர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் அதை பெருமையாக பேசினார்கள். அப்ப யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்துல துப்பாக்கிச்சூடு, காவல்துறை துப்பாக்கிச்சூடு 15 நாட்களுக்கு ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டால் அது வந்து சிறப்பு, ஆகா ஓஹோ. தமிழ்நாட்டுல ஒரு ரவுடியை சுட்டு கொன்னுட்டாங்கன்னா அண்ணாமலை ஐயோ ஐயோம்பாரு. அண்ணாமலை மட்டுமா, சீமான் எல்லாரும் தான், எடப்பாடி பழனிசாமி எல்லாரும். நீங்க எல்லாரும் தானப்பா சொன்னீங்க. இப்ப இது சரியா அப்படின்னு கொஞ்சம் பேர் கிளம்புறாங்க. இதே சீமான் போன்றவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உட்கார்ந்து வா ராஜா, உனக்கு வந்து பெட்ரோல் போட்டு டீசல் போட்டு கவர்மெண்ட் வாகனத்துல கூட்டு போய் உன்னைய போட்டு தள்ளிக்கிட்டு போயிட்டே இருப்பேன் சொன்னது யாரு? நீங்க தான் பேசுனீங்க. இன்னைக்கு அதை திமுக செய்யுது அப்படின்னு உடனே, ஸ்டாலின் அரசு செய்யுதுன்னு உடனே உங்க எல்லாருக்கும் என்ன வருது? பதட்டம் வருது. ஏன் ஜெயலலிதா வனக்காவலன் என்று இவர்கள் பாராட்டுகிற போற்றுகிற வீரப்பனை என்கவுண்டர் பண்ணாங்க ஜெயலலிதா அரசு இல்லையா? எவனும் வாய் திறக்க மாட்டான்.
ஒரு பக்கம் வீரப்பனை போற்றி புகழுவார்கள், இன்னொரு பக்கம் வீரப்பனை ஜெயலலிதா சுட்டுக் கொள்வார். அதை பற்றி யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. வெங்கடேச பண்ணையாரை ஜெயலலிதா அரசு ஆட்சி காலத்தில் போலீஸ் என்கவுண்டர் செய்தது. அதெல்லாம் வெங்கடேச பண்ணையார் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு அன்னைக்கு எத்தனை பேர் கேட்டீங்க? என்கவுண்டர் செய்யக்கூடிய அளவிற்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு அன்னைக்கு எத்தனை பேர் பேசியிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க? கிடையாது இல்லையா? இப்ப இங்க வந்து ஒண்ணு இருக்குது. அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜெயலலிதா செய்யக்கூடிய அக்கிரமங்கள் ஏதேனும் செய்திருந்தால் ஒருவேளை, அல்லது எப்படின்னு சொல்றது, ஜெயலலிதா வந்து ஏதேனும் வந்து சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஏதேனும் செய்தால் கூட அது துணிச்சலாக பார்க்கப்படும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோ ஸ்டாலினோ துணிச்சலாக ஏதாவது செய்தால் கூட அது வந்து வேறு விதமாக பார்க்கப்படும். காரணம் நூலிலே வேறுபாடுன்னு. இன்னைக்கு அதைத்தான் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இன்னும் இந்த மாதிரியான என்கவுண்டர் பிரேக்கிங் நியூஸ் அதிகமாக ஒருவேளை வரக்கூடும். நான் சொல்லல, ஒரு காவல்துறை அதிகாரி நேரடியாக போய் பேசுற வீடியோ வைரலாக இருக்கும் சோசியல் மீடியா, நீங்க பார்த்திருப்பீங்க. ஒழுங்கா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா என்கவுண்டர்னு. வேற என்ன பண்றது காவல்துறை? நீங்க ஒரு குற்றவாளியை பிடிச்சு கொண்டு போய் எங்க நிப்பாட்டுறாங்க? நீதிமன்றத்துல விடுறாங்க. நீதிமன்றம் விடுவித்துருது. அவன் வெளியில வந்து திருப்பி தப்பு பண்றான். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி, இப்போ நீங்க ராகுல் காந்தியை வந்து எதுக்கு பதவி நீக்கம் செய்தது நீதிமன்றம்? அவர் எந்த சாதியையும் குறிப்பிட்டு பேசல. லலித் மோடி, நீரவ் மோடி என்று யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணத்தை ஏமாற்றி விட்டு வெளிநாட்டிற்கு சென்றார்களோ அவர்களை குறிப்பிட்டு பேசினார். அதற்கு நீங்க என்ன சொன்னீங்க? அது ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்லி பேசிட்டார், சமூகத்தை சொல்லி பேசிவிட்டார் என்று மிக வேகமாக அவருக்கு 2 ஆண்டு தண்டனை விதித்து அவருடைய எம்பி பதவி வரைக்கும் பறித்தது ஒரு நீதிமன்றம். அம்பேத்கர் எல்லாருக்கும் ஒரே சட்டத்தை தானே எழுதி வச்சிருக்கிறாரு இல்லையா? ஆனா இன்னொரு நீதிபதி என்ன செய்யறாரு? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிட்டு இழிவுபடுத்தக்கூடிய நோக்கில் ஒருவர் இந்த மாநிலத்தின் மிக நீண்ட காலம் 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருந்தவர், மிக நீண்ட சட்டப்பேரவை அனுபவம் பெற்றவர், அவர் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியை சந்திக்காத முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு ஒரு கருத்தை பேசுகிறார். முடிந்தால் வழக்கு போடுங்கள் என்று சொல்கிறார். காவல்துறை வழக்கு போட்டு கைது பண்ணி கூட்டு போச்சுன்னா நீதிபதி விட்டுறாரு.
இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியை நீங்க தண்டிப்பீங்க. என்ன லாஜிக்? இப்போ இப்படி இந்த மாதிரியான ஒரு கட்டத்துல ஒரு பக்கம் நீங்க என்ன செய்வீங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்கணும், என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின் அப்படின்னு கேட்பீங்க. என்கவுண்டர் நடத்தணும்னா ஐயோ என்கவுண்டர் எப்படி? அப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடத்திய என்கவுண்டர்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவது? சரி, குஜராத்ல என்ன நடந்துச்சு? இப்ப இது போலி என்கவுண்டர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் வாதங்களை வைக்கிறீங்க. குஜராத்ல போலி என்கவுண்டர் வழக்கில் கைது செய்யப்பட்டவர் அமித்ஷா என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கு மறந்து போயிடுச்சா? அப்ப இவ்வளோத்தையும் கார்பெட்டுக்கு கீழே போட்டு தள்ளிட்டு அண்ணாமலை போன்றவர்கள் இன்னைக்கு என்ன செய்றாங்க, வந்து தமிழ்நாடு அரசுக்கு அட்வைஸ் பண்றாங்க, அல்லது அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் இந்த என்கவுண்டரை பற்றி கண்டிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இது வந்து மிகவும் நகைப்புக்குரியது. அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள் இதை வந்து இந்த என்கவுண்டர் விவகாரத்தை வந்து கண்டு பதட்டமடைந்து ஒரே குரலில் பேசுகிறார்கள். யாரெல்லாம்? அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் ஒரே குரலில் பேசுகிறார்கள் என்று அவர்கள் மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை யார் வச்சிருக்கிறார்? விசிகா இன்றைக்கு வைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அது காரணம் என்னன்னா இவங்களுடைய பதட்டம் அவ்வாறானதாகத்தான் இருக்கிறது. அதனால் அந்த விமர்சனங்கள் இன்றைக்கு எழுந்திருக்கின்றன. ஸோ காவல்துறை ஏற்கனவே எச்சரித்திருக்கிறது, ரவுடிகளுக்கும் சமூக அமைதியை சீர்குலைப்பவர்களுக்கும் அடுத்தடுத்து இன்னும் பல அதிர்ச்சிகள் காத்திருக்க கூடும். அதனால நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் வந்து கட்சி பேனர்ல தப்பிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. பாஜகல நிறைய ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னவர் மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை. அதனால் நான் சொல்லல, என் கருத்து இல்லை, அக்கா தமிழிசை சொன்ன கருத்துலேருந்து சொல்றேன். அதனால ஏதோ பிஜேபியில் இருக்கிறோம், ஒன்றிய அரசு நம்ம ஆட்சி, தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா யாராக இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் சமூக அமைதிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய, திட்டமிட்டே தமிழ்நாட்டின் அமைதியை கெடுக்கக்கூடியவர்களுக்கு ஹெச் ராஜா பதில சொல்லணும்னா Stalin is more dangerous than Karunanidhi என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்கள். அறவழியில் நின்று போராடுவது அல்லது அறவழியில் நின்று அரசை எதிர்ப்பது என்பது வேறு, அராஜகத்தின் வழியில் நிற்பது என்பது வேறு. இது அடுத்த கட்டத்திற்கு ஒரு வழி இல்லாமல் இதை நகர்த்தியது சமூக வலைத்தளங்களும் ஒரு சில அரசியல்வாதிகளும். தமிழ்நாடு அரசுக்கு நீங்க உங்களுக்கு நல்ல பேர் வேணுங்கிறதுக்காக நீங்கள் செய்த அரசியல் இன்றைக்கு என்கவுண்டர் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உங்க கட்சியில் இருக்கக்கூடிய சமூக விரோதிகளை உங்கள் கட்சியை விட்டு தள்ளி வையுங்கள் அல்லது அவர்களை எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்கள் என்பதையும் சொல்லி, ஏன்னா காவல்துறை அவ்வளவு உறுதியான நடவடிக்கைகளை தொடங்கிவிட்டது என்பதைத்தான் இந்த என்கவுண்டர் காட்டுகிறது என்பதையும் சொல்லி, என்கவுண்டர் என்பதை என்ன சொல்றது, அதை ஆதரிக்க முடியாது அப்படிங்கிற மனித உரிமை ஆர்வலர்களுடைய கருத்துக்களிலும் நான் வந்து என்ன செய்ய முடியாது, முரண்பட முடியாது. காரணம், அதிலும் சில நியாயங்கள் இருக்கிறது. அதே சமயத்துல ஜென்ரல் ஆடியன்ஸ், ஒரு சாமானிய ஒரு மக்கள் மனநிலை இருக்குதுல்ல, என்ன சார் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், முடிச்சு கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டினா அவன் வெளியில வந்துருவான், ஜாமீன் கிடைக்கும், அல்லது கோர்ட்டே வழக்க தள்ளுபடி பண்ணி வெளியில விட்டுரும், அவன் திருப்பி வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், என்ன சார் அப்படின்னு கேட்கக்கூடிய விரக்தியின் மனநிலையிலிருந்து கேட்கக்கூடிய சாமானிய மக்களின் குரலிலும் நியாயம் இல்லாமல் இல்லை. இந்த இரண்டு பக்கமும் நியாயம் இருக்கிறது. அதை வந்து என்ன சொல்றது, குற்றவாளிகள் தான் முடிவு செய்யணும். நீங்க வந்து திருந்த போகிறீர்களா அல்லது தண்டனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்பதை கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்கள் ஆதரவையும் கேட்டு, அடுத்தடுத்த நாட்களில் அண்ணாமலை போன்றவர்களுக்கு மேலும் பல அதிர்ச்சிகள் காத்திருக்கக்கூடும் என்பதையும் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.